Hey hi guys, welcome to JACKCITY VLOG. Vlog சேனல்னு சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் இது vlog போட்டது இல்லையாடா, எங்கேயுமே போனது இல்லையாடா அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு vlog போட போகிறோம். எங்கே போக போகிறோம்னா செஞ்சோலை இயற்கை வேளாண் பண்ணை. உங்களுக்கு தோணு, டீ அப்போ கூட ஏதாவது இயற்கை சம்மந்தமாக தான் போவியா? கன்ஃபார்ம் இயற்கை சம்மந்தமாக தான் போக போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பயிற்சிக்கு போக போகிறோம்னா சிறுதானிய பிஸ்கட் தயாரிப்பு பயிற்சிக்கு போக போகிறோம். வாங்க இப்போ எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறோம். நான் போன சண்டேங்கனால சரியான கூட்டங்க, நிற்கிறக்கே இடம் இல்லை, அந்தளவுக்கு கூட்டமாக இருந்தது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல உள்ள சூலூருங்கிற பிளேஸில் இந்த செஞ்சோலை ஃபார்ம். ஒரு வழியாக சூலூரில் வந்து இறங்கியாச்சு. அப்போ தான் அப்பாடான்ட்டு இருக்குது. 2 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் வந்து இறங்குறது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இதை விட இன்னும் 1 கிலோமீட்டர் நடக்கும்னு நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நம்மளே எவ்வளோ நேரம் தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் இருந்த இடத்துல கம்மங்கூழ் வாங்கி குடிக்கலாம். கம்மங்கூழ் வாங்கி கொடுத்தோங்க. உண்மையாகவே 30 ரூபாய்க்கு வேறு லெவலில் இருந்ததுங்க. அது கூட எவ்வளோ வெரைட்டியான சைடிஷ் தந்தாங்கன்னு பாருங்கள். அப்பா நெக்ஸ்ட் இதை முடிச்சு சாப்பிட்டு என்ன திரும்ப கிளம்ப வேண்டியதா? ஓகே கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து செஞ்சோலை ஃபார்ம் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த கேட் என்ட்ரன்ஸ். அப்பா அப்போ நடக்கிறதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிடுச்சு. எப்படியோ அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. ஏ கைஸ், இப்போ நம்ம செஞ்சோலை ஃபார்மில் தான் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா இது வெரைட்டிஸாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும். செஞ்சோலை இயற்கை பண்ணை. இவங்க வந்து தற்சார்பு வாழ்க்கை முறை எல்லாத்துக்கும் தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட எல்லாத்துக்குமே இயற்கையாக எல்லா பொருளும் எப்படி தயாரிக்கிறதுன்னு பயிற்சி கொடுத்துருக்காங்க. சில நாட்களில் நானும் இங்கே வந்து சில பயிற்சிகளுக்கு நான் போயிருக்கிறேன். அதில் வந்து இன்றைக்கி வந்து சிறுதானிய பிஸ்கெட் பயிற்சி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க தயாரித்து, இங்கேருந்து ட்ரைனிங் பெற்று போனவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நிறையா பொருள் தயாரிச்சிருப்பாங்க. அது போக இயற்கை காய்கறிகள், பருப்பு வகைகள் எல்லா பொருட்களுமே ஆர்கானிக்காக தயாரித்ததை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சந்தைப்படுத்துவாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாரம்பரிய அரிசி வகைகள், பருப்பு வகைகள், சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்து வகைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லாமே அவங்க ஓனாக FSSAI licence வாங்கி விற்றுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சூலூர் வந்தீங்கனாலும் இங்கே வந்து மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கு. அது போக முறுக்கு வகைகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸ்நாக்ஸ் ஐட்டம்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே இருக்குதுங்க. தூதுவளை தட்டை முறுக்கு, தூய மல்லி தட்டை முறுக்கு, அதுக்கப்புறம் வரகு பிடி முறுக்கு, அதுக்கப்புறம் இது என்னது கம்பு பிடி முறுக்கு, கடைசியாக இருக்கிறது திணை முறுக்கு. அதுக்கு அந்த சைடு வந்து ஏதோ கருப்பட்டி மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குது உண்மையாகவே. இதெல்லாம் இயற்கையாக செஞ்சது கொஞ்சம் கஷ்டமா அப்படிங்கிற எந்த இதுவும் வேண்டாம். எலுமிச்சை சாறு அது நார்மலாக இருக்கிறது. அங்கே வந்து கடல உருண்டையும் பக்கத்தால் வச்சுருந்தாங்க. இது ஒவ்வொரு டைம் சூப்பு, இயற்கை சூப்பு தயாரிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் போன அன்றைக்கி இங்கே வந்து மருத்துவ பயிற்சி ஒன்று நடந்துட்டு இருந்தது. எப்படி இயற்கையாக தற்சார்பு வாழ்க்கை முறையில் நடத்துறதுன்னு சொல்லிட்டு மருத்துவ பயிற்சியும் தந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செஞ்சோலை ஃபார்மில் நம்மளுக்கு வாழ்றதுக்கு தேவையான ஏதாவது ஒரு நல்ல பயிற்சி வந்து இங்கே கன்ஃபார்ம் நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் புக்கு வகைகளும் நிறைய புக்கு எப்படி இயற்கையாக விவசாயம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் ஒரு புக்கு நிறைய ரெஃபர் பண்ணுறாங்க. நம்மளுக்கு பசி ஆயிடுச்சு, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா நிறையா இந்த தக்காளி சாதம், பிரியாணி, அதுக்கு என்ன குதிரைவாலி தயிர் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருந்தது. அதிரசத்தில் சிறுதானிய அதிரசம், அது போக அரிசி அதிரசம் அப்படின்னு இருந்தது. நான் அது வந்து குதிரைவாலி தயிர் சாதம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இது எப்படிடா டேஸ்ட்டாக இருக்குது அப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு அது வாங்கிட்டு வந்து சாப்பிட்லான்னு சாப்பிட்டேன். 20 ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஊறுகாய்க்கும் தயிர் சாதத்துக்கும் நார்மல் அரிசியில் செய்கிற தயிர் சாதத்தை விட இந்த குதிரைவாலி அரிசியில் செய்கிற தயிர் சாதம் வேறு லெவலில் இருந்ததுன்னு தான் சொல்லி ஆகணும். அப்படியே தயிர் சாதத்தை முடிச்சுட்டு அப்படியே ஃபார்மை விசிட் பண்ணலான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு இவங்க வந்து ஆட்டுக்குட்டி வளர்க்குறாங்க. ஆட்டு வகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வளர்க்காம பல வகையான ஆடுகள் வளர்க்குறாங்க. இது மூலமாக நல்ல வருமானம் வருதான்னு சொல்கிறாங்க. ஆடுகள் மட்டும் இல்லைங்க, இங்கே முயலும் கூட இருக்குது. இங்கே ஆடு எல்லாம் முயல் எல்லாமே சேல்ஸுக்கு கிடைக்கும். அந்த குட்டி போட்டுச்சுன்னா, குட்டி இருந்துச்சுன்னா இவங்க வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. முயலை ஒன்று அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. முயலும் வந்து ஒரு அழகுக்காகவும் நம்மளுக்கு வந்து அவ்வளோக்கா பெருசாக ஃபுட்டு தேவைப்படாது. இது வந்து ஆட்டுகளை கம்பேர் பண்ணும்போது ஒரு கைப்பிடி அளவு வந்து உங்களுக்கு அடர் தீவனமோ இல்லைன்னா உங்களுக்கு பசுந்தீவனமோ இருந்தாவே அதுக்கு போதுமானது. இதுவும் நல்லா வருமானம் தரக்கூடியது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கோழி இருக்குது, சீனி கோழி இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா வாத்துக்கு இருக்குது. இவங்க வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ன்னு சொன்னால் என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிக நாட்டு மாட்டுக இருக்குது. இந்த நாட்டு மாடுகள்லேருந்து தான் இவங்க வர்ற எருவு எல்லாத்துக்குமே செடிகளுக்கு போடுறாங்க. இவங்க வெளியிலேருந்து எதுவுமே வாங்காமல் நம்மாழ்வார் ஐயா அது எப்படி சொன்னாரோ அதே மாதிரி இவங்களும் ஃபாலோ பண்ணி ஒரு பர்ஃபெக்டான செஞ்சோலை ஃபார்மை வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மக்களுக்குமே எவ்வளோ முடியுமோ சொல்லி தந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காய்கறி தோட்டம் வச்சுக்கிறாங்க. பல அடுக்கு முறையில் பல செடிகளை வந்து வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாத்தி அமைச்சு ஒரு இயற்கையான முறையில் வந்து காய்கறிகளை உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த காய்கறிகளை சந்தையும் படுத்துகிறாங்க. நானும் கூட மேட்டுப்பாத்தி அமைக்கிற பயிற்சிக்கு வந்து நான் கலந்துக்கிட்டேன். காய்கறி எப்படி இயற்கையாக இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்டேன். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அன்ஃபார்ச்சுனேட்லி அது வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஏன்னா இப்போவே வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. அடுத்தது நான் இன்னும் சிறுதானிய பயிற்சி, அதுக்கப்புறம் தேங்காய் சிரட்டையில் பல்வேறு ஆர்ட்ஸ் செய்கிறது, பொம்மைகள் செய்கிறது அப்படின்லாம் நிறைய இருந்ததுங்க. எல்லாமே நான் வீடியோ கவர் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோ நான் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சோலை ஃபார்ம் நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்களும் வந்து பாருங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.